வணக்கங்க. நான் oddanchatram Ajay Kongu மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா oddanchatram காவல் நிலையத்துக்கு எதிர்புறமாக தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனி கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அந்த ஆண்டவனர்களால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். நீங்கள் அனுப்பிச்சி விட வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9360210083ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அனுப்பிச்ச உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, எங்கள் வெப்சைட் லிங்க்கு எல்லாமே கொடுத்துருவோங்க. இப்போ எங்கள் வெப்சைட் லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஜாதகம் வந்து பொண்ணுக்காக இருந்தாலும் ஆணுக்காக இருந்தாலும் அதிகமாகவே இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இதற்கான கட்டணம் எதுவுமே கிடையாதுங்க. அதில் நீங்கள் மறுமணமாக இருந்தாலும் நம்மள்ட்டையும் மறுமணம் ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் ஜாதகம் வந்து அதிகமாக இருக்குது. அதிலேயே நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் என்ன கான்செப்டில் எதிர்பார்க்குறீங்க, எந்த மாவட்டத்தில் எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாவட்ட ரீதியாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் வெப்சைட்டுக்கே வரணுங்கிற அவசியம் இல்லைங்க. இருந்த இடத்துல இருந்தே ஆன்லைன்லேயே பார்த்து வாட்ஸ்அப்லேயே நீங்கள் எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகம் ஒன்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு அப்படின்னா நீங்களாக சொல்லி எங்களுக்கு மேரேஜ் முடிஞ்சுன்னு இன்ஃபார்ம் பண்ணுனா மட்டும்தான் அந்த ஜாதகத்தை நாங்கள் டெலிட் பண்ணுவோங்க. மற்றபடி உங்கள் மேரேஜ் முடிகிற வரைக்குமே உங்களுடைய ஜாதகம் எங்கள்கிட்ட இருக்குங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட வந்து பிஇ லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், டாக்டர் லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், ஓன் பிஸ்னஸ் பண்ணுற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க ஜாதகம், இந்த மாதிரி நிறைய ஜாதகம் நம்மகிட்ட ரீசெண்டாக அப்டேட் ஆகிருக்குங்க. நீங்கள் வெப்சைட் லிங்க்குள்ளே போய் பார்த்தீங்கனாலே நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அதில் செவ்வாய் ஜாதகம், சுத்த ஜாதகம், ராகுகேது, செவ்வாய் ராகுகேது, இந்த மாதிரி பல வகையான ஜாதகம் வந்து இருக்குதுங்க. அதில் உங்களுடைய ஜாதக நிலை என்ன, எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ் வரைக்கும் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி நீங்களாவே உங்கள் கைப்படவே பார்த்து சர்ச் பண்ணி கான்டாக்ட் நம்பரோடு எடுத்துக்கலாங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ரீயாகவே நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நிறைய மேரேஜ் வந்து நம்ம லைனில் வந்து இப்போ முடிஞ்சிருக்குங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் நிறைய வந்து நிறைய ஆடியோஸ்லாம் பேசியிருக்கோம், வீடியோஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.